தொகுதியில் இந்த காணொலியில் நாம் பார்க்க போகின்ற தொகுதி தென்காசி நாடாளுமன்ற தொகுதி. ஸோ தென்காசினாவே குற்றாலம், குற்றாலம்னாவே தென்காசி. ஸோ அங்கே திராவிட யாரெல்லாம் நிற்கிறாங்கன்னு நான் பார்க்கும்போது தென்காசி எலெக்ஷன் ப்ரெடிக்ஷன் 2024, அதில் நிற்கக்கூடிய வேட்பாளர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக போன முறை நம்ம வேட்பாளர் அவங்க ஃப்ரெண்டு மாமா தான் நின்றிருந்தாரு. திரவியம் சம்திங் ஒரு பேர் இருக்கும், அது ஒரு அவங்களுக்கு இந்த தடவை வாய்ப்பு தரல. ராணி ஸ்ரீகுமாருக்கு கொடுத்துருக்காங்க. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக கிருஷ்ண சுவாமி, புதிய தமிழகம் கட்சி சம்பந்தப்பட்டவர் சார்ந்தவர், அவருக்கு வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இரட்டை சின்னத்தில் நிற்கிறாரு. பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக ஜான் பாண்டியன் அவர்கள் நிற்கிறாரு. நாம் தமிழர் கட்சியின் சார்பாக சகோதரர் திரு இசை மதிவாணன் அவர்கள் நிற்கிறாங்க. இதுல நான் முக்கியமான மூன்று கூட்டணி கட்சி ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணதுல வரக்கூடிய பேர் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக திரு கிருஷ்ணகுமார் கிருஷ்ணசுவாமி, புதிய தமிழக கட்சியினுடைய நிறுவனர். பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக திரு ஜான் பாண்டியன் சார் நிற்கிறாரு. திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக திரு ராணி ஸ்ரீகுமார் நிற்கிறாங்க. ஸோ இதுல வந்து நம்ம ஆராய்ச்சி பண்ணதுல இதுல வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணசுவாமி சாரோடைய ஜாதகம், கிருஷ்ணகுமார் சுவாமி ஜாதகத்தை பார்க்கும் பொழுது அவர் சாரோட ஜாதகம் 3 ஏப்ரல் 1952, உடுமலைப்பேட்டை, அங்க பழனி பக்கத்துல பிறந்திருக்கார். அவர் புனர்பூச நட்சத்திரம் 3ஆம் பாதம், மிதுன ராசி. அவருடைய ராசி கட்டம் பார்ப்போம். அவருடைய ராசி கட்டம் நாம் பார்க்கும் பொழுது லக்கணத்தில் குரு பகவான் திக்பலம், லக்கணத்திற்கு 4ஆம் இடத்துல சந்திரன் ஆட்சி 3ல, 5ல வந்து பாத்தீங்கன்னா கேது, லக்கணத்திற்கு 6ஆம் வீட்டுல சனி பகவான் வர்க்கம் வக்கரமா இருப்பாரு. லக்கணத்துக்கு 7ஆம் இடத்துல செவ்வாய் வக்கரமா இருப்பாரு. இந்த வெப்சைட்ல இதுல வந்து சாஃப்ட்வேர்ல வராது, நான் கேபி சாஃப்ட்வேர்ல போட்டது எழுதியிருக்கேன், அது வக்கரம் வராது. இதுல புதன் வக்கரம், செவ்வாய் வக்கரம், சனி வக்கரம். அதிகமான போராட்ட குணம் கொண்டவர்கள், போராளிகள் இவங்க. இந்த இத்தனை கிரகங்கள் வக்கரம் இருக்கிறதுனால தான் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்சியை சக்சஸ்ஃபுல்லா ரன் பண்றாரு. இல்லைனாலும் கட்சியில் இந்த வீடியோ போடுறதுக்கே ஏகப்பட்ட 2 வீடியோ நாங்கள் போட்டு அது சின்னது ஃபைல் கரப்ஷனால இப்போ டெலிட் ஆயிடுச்சு. வீடியோ எடிட்டிங்லாம் பண்ணி பப்ளிஷ், அதுவே காலைல டென்ஷன் ஆகுது, இந்த கடைசி நிமிஷத்துல பண்றோம் ஐபிஎல் காரணமா அப்படின்னு. அப்புறம் கட்சி நடத்துறது எவ்வளவு கஷ்டம் யோசிங்க. இதெல்லாம் வக்கர பற்ற கிரகம் தான் வந்து சக்சஸ்ஃபுல்லா நடத்துறாங்க. ஸோ லக்கணத்துக்கு பண்ணல சூரியன் புதன் திக்பலம். இவரோட தசை பத்தி பார்ப்போம். ஸோ இவரோட ஜாதகத்துல வெற்றி பெற்ற காலம்லாம் பார்த்தீங்கன்னா இவரோட ஜாதகத்துல குரு புத்தி வரும்போதெல்லாம், ஏன்னா இனிமேல் வீடியோ கொஞ்சம் ஸ்பீடாக போயிடும், முன்ன மாதிரி டீட்டெயில்டாக பார்க்கறதுக்கு நான், ஏன்னா அடுத்தடுத்து இன்னும் நிறைய 20 தொகுதிகள் போடணும். இன்றைக்கே வெள்ளிக்கிழமை ஆயிடுச்சு, நாளைக்கு ஒரு நாள் தான் டைம் இருக்குது. ஸோ அதனால் சிம்பிளாக போகிறேன். ஸோ இவரோட ஜாதகம் படி பார்க்கும்போது எப்பெல்லாம் குரு வருதோ அப்பெல்லாம் வெற்றி பெற்றிருக்காரு. இப்போ 2024 election டைம்ல சூரிய தசையில சனி புத்தி இருக்கு. இவரோட ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசா புத்தி வந்து பார்த்தீங்கன்னா election டைம்ல 2024ல இருந்து செவ்வாய் சூரிய தசையில சூரிய தசையில குரு புத்தி நடக்குது. இவருக்கு குரு லக்கணத்திலே திக்பலமா இருக்காரு. அதனால இவர் சீட்டு வாங்கிட்டாரு. கண்டிப்பா இவருக்கு வந்து ஒரு நல்ல ஸ்கூப் இருக்கு. பட் வெற்றி பெறுவாரா அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது அடுத்து ஜான் பாண்டியன் சார் ஜாதகத்தையும் பார்த்தலாம். பட் இவருக்கு டைம் நல்லா இருக்கு. ஸோ இது வந்து நல்ல ஒரு க்ளோஸ் கால் நல்லா பண்ணுவார். இதுல வந்து நல்ல ஒரு எதிர்பார்க்கலாம். ஜான் பாண்டியன் சார் அவருடைய ஜாதகம் பார்க்கும் பொழுது 9 நவம்பர் 30 நவம்பர் 1955 திருநெல்வேலி மாவட்டத்தில் பிறந்திருக்கார். ரோஹிணி நட்சத்திரம் 4ஆம் பாதம் ரிஷபராசி. இவருடைய ஜாதக கட்டத்தை பார்க்கும் பொழுது, இவருடைய ஜாதக கட்டத்தை நம்ம பார்க்கும் பொழுது ஸோ லக்கணத்தில் எந்த கிரகமும் கிடையாது. லக்கணத்துக்கு 7ஆம் இடத்துல குரு லக்கணத்தை பார்க்குறாரு. லக்கணத்துக்கு 4ஆம் இடத்துல சந்திரன் கேது. அதனாலதான் இவருடைய இன்டர்வியூலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப போல்டா பேசுவார், ரொம்ப தெனாவட்டா பேசுவார், தைரியமா பேசுவார். ஒரு பொலிட்டிஷியன் மாதிரியே பேச மாட்டார், ரொம்ப இதாக பேசுவார், ஜாலியாக பேசுவார். ஸோ 4ஆம் இடத்துல சந்திரன் உச்சம் இருக்கிறதுனால மனசுல பட்டதை பேசுவாங்க, எதையும் மனசுல வச்சுக்க மாட்டாங்க. இப்படி இப்படி பேசணும் அவர்களே அவர்களே ஒரு சபை நாகரிகம் இருக்காது, ஜாலியாக பேசுவாங்க கேஷுவலா. லக்கணத்துக்கு 11ல சுக்கிரன், லக்கணத்துக்கு 10ல சூரியன் திக்பலம், லக்கணத்திற்கு 10ல சனி புதன் ராகு செவ்வாய். ஸோ இதனாலதான் பார்த்தீங்கன்னா இவர் போராட்டம் அதிகமாக இருக்கும். பட் வெற்றிகள் இவரோட இதெல்லாம் வந்து கம்மியாக இருக்கும். ஸோ இவருடைய ஜாதகத்துல தசா புத்திகள் பார்ப்போம். இவரோட ஜாதகத்துல 2 அம்சம் இருக்கு கிரகம். அதனாலதான் இவர் சின்ன கட்சி நடத்துறாரு. ஸோ 2024 தேர்தல் நடக்கக்கூடிய காலங்களில் இவருக்கு election டைம் பார்த்தீங்கன்னா புதன் தசை நடக்குது. இப்போ அந்த இன்னொரு கட்டம் போட்டுக்கோங்க. இந்த புதன் தசை நடக்குது, இவருக்கு வந்து சந்திர புத்தி நடக்குது. ஸோ இந்த சந்திரன் இவருக்கு உச்சம். ஸோ அதனாலதான் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ கலவரத்துல இவர் சீட்டு வாங்கியிருக்காரு. இதுவே இவரை பொறுத்த வரைக்கும் ஒரு இந்த இதை பொறுத்த வரைக்கும் பெரிய விஷயம். ஸோ இவருக்கு சந்திரன் பாருங்க லக்கணத்துக்கு 4ஆம் இடத்துல உச்சமா இருக்கும், கூட கேதுவோடு இருக்கு. ஸோ அதெல்லாம் வந்து ஒரு க்ளோஸ் கால். இவர் வந்து ஒரு டஃப் ஃபைட் கொடுப்பார். பட் கிருஷ்ணசாமி சாரோட ஜாதகத்தோட இவர் கம்மியாக தான் பலம் இருக்கு. ஆனால் ஸ்ரீ ராணிகுமார் அவங்களுடைய ஜாதகத்தை பார்க்கும் பொழுது, ஸ்ரீ ராணி ஸ்ரீகுமார் அவங்க ஜாதகத்துல பார்க்கும்போது அவங்களுக்கு 2 கிரகம் திக்பலம். அதுல ஒரு கிரகத்துடைய புத்தி புதன் வந்து அவர்களுக்கு லக்கணத்துல இருக்கும். புதன் திசையில அவங்களுக்கு சந்திர புத்தி நடக்குது, சந்திரன் 4ல இருக்கு. ஸோ அதனால பார்க்கும் பொழுது கிருஷ்ணசாமி சாருக்கும் ராணிகுமார் சாருக்கும் நடுவுல ஒரு பெரிய போட்டி இருக்கும். அந்த பெரிய போட்டியில ஒரு 60-70,000 வாக்குகள் வித்தியாசத்துல இந்த தொகுதியில ஜெயிக்க போறவங்க தென்காசி தொகுதியில ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு நம்ம கணிப்புப்படி ஸ்ரீ ராணி ஸ்ரீகுமார், ஸ்ரீ ராணிகுமார்னே வருது. ஸோ மன்னிச்சுங்க மேடம், ராணி ஸ்ரீகுமார் அவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் தான் என்னுடைய ஆராய்ச்சி படி வருது. ஸோ தென்காசி தொகுதியை பொறுத்த வரைக்கும் ராணி ஸ்ரீகுமார் அவர்கள் தான் வெற்றி பெறுவாங்க என்னுடைய கணிப்பு. ஸோ இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் இவர்கள் வெற்றி பெறும் பட்சத்தில் ஸ்ரீ பாலாஜி ஜோதிட ஆராய்ச்சி மையத்தின் சார்பாக அவர்களுக்கு வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் தெரிவித்துக் கொள்ளும் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். ஸோ இந்த வீடியோவை உங்க தென்காசி சார்ந்த நண்பர்கள் யாராவது இருந்தாங்கன்னா அரசியல் இன்ட்ரெஸ்ட் இருந்தாங்க அனுப்புங்க. அதே மாதிரி உங்களுடைய நீங்க வந்து ஒரு பொலிட்டீஷியன், ஏதோ ஒரு கட்சியில கட்சியினுடைய மெம்பரா இருக்கீங்களா, உங்களோட ஜாதகம் யோக ஜாதகமா அரசியல்ல ஜெயிக்குமா அப்படின்றத தெரிஞ்சுக்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உலகக்கோப்பை வீடியோ முடிஞ்ச உடனே உங்கள் ஜாதகம் அரசியலில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு உள்ள ஜாதகமா அப்படின்னு சொல்லிட்டு பல ஒரு 10-15 சீரியஸ் வீடியோஸ் போட போறேன். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். அதே மாதிரி நிறைய பேர் விஜய் அவர்கள் அரசியல் எப்படி இருக்கும்ட்டு கமெண்ட் பண்ணிட்டு இருந்தீங்க. அந்த election முடிஞ்சோடனே, வேர்ல்டு கப் முடிஞ்சோடனே விஜய் பற்றின அரசியல் கணிப்பு இந்த சேனலில் வரும். ஸோ அதை பார்க்கணும்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். ஸ்ரீ ராணி ஸ்ரீகுமார் அவர்களுக்கு வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.